வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. எல்லாத்துக்குமே பிஸ்னஸ் வந்து சம்பாதிக்கிறதுக்காக தான் பண்ணுறோம். பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசை. பிஸ்னஸ் நடந்தால் தான் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்க்கையே அமைஞ்சிருக்கு, நம்முடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே. ஸோ ஆன்மீக ரீதியாக, ஃபைனான்சியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம என்னுடைய கோவை ஃபைனான்ஸ் சேனலில் நீங்கள் பாருங்கள். இது ASTRO FIN அஸ்ட்ராலஜி சம்மந்தமானது. எந்தெந்த லக்னம் உள்ளவங்க என்னென்ன மாதிரி கடவுள்களை வழிபடலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வைக்கலாம் அப்படின்னு. மேச லக்னம் யாருக்காவது இருந்தது அப்படின்னா நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வந்து அனுமான் படத்தை வைங்க. ரிஷப லக்னம் இருந்ததுன்னா நீங்கள் ரிஷப லக்னம் கோயிலோட கோபுரம். மிதுனம்னா மகான்கள் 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 அப்படிங்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மகான்கள் சித்தர்களை வைக்கலாம். நம்ம காஞ்சி பெரியவர்லாம் மிகப்பெரிய மகான். நீங்கள் கடக லக்னமாக இருந்தால் பழனி முருகனை உங்கள் பாக்கெட்டில் வைங்க. வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனங்களை வைக்கலாம். சிம்மம் கழுகு. கன்னி லக்னமாக இருந்தால் இரட்டை குதிரை. துலாம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன், மகான்கள், குருக்கள். சிங்கம் விருச்சிக லக்னம் வந்து நீங்கள் சிங்கம் உங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் வைங்க. அந்த டேபிளில் மாட்டலாம், கடைகளில் மாட்டி வைக்கலாம். தனுசு குருவாயூரப்பன், பாலாம்பிகா, கன்னியாகுமரி அம்மன், இந்த மூன்று தெய்வங்களையும் நீங்கள் வழிபடலாம், வைக்கலாம். மகரம் பார்த்தா நின்ற கோலத்து பெருமாள், நின்ற கோலத்து பெருமாள் மகரத்துக்கு. கும்பம் ஆற்றின் கரையோரம் இருக்கும் முருகன். மீனம் பார்த்தீங்கன்னா திருப்பதியோட தங்க கோபுரம், ஆனந்த நிலையம். அதை வந்து நீங்கள் உங்கள் பாக்கெட்லேயோ டேபிள்லேயோ ஃபோட்டோவாகவோ நீங்கள் வந்து உங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனங்களில் வந்து நீங்கள் வந்து விற்கலாம். 9 கோள்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இல்லைங்களா? இந்த 9 கோள்களும் அவருடைய இருப்பிடம், நம்ம வழிபடக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா குரு வந்து ஆலங்குடி, திருச்செந்தூர், இந்த 2 இடங்களில் போகலாம். சந்திரன் பார்த்தீங்கன்னா திங்களூர், திருப்பதி. சுக்கிரன் யாருக்கு சுக்கிரன் பலம் இல்லாமல் இருக்கும் அவங்கெல்லாம் கஞ்சனூர், ஸ்ரீரங்கம் போகலாம். சூரியன் பலம் இல்லாதவங்க ஷட்பலம்னு ஒன்று இருப்பாங்க, ஜோசியத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஷட்பலம். அதில் பலம் கம்மியாக இருக்கிறவங்க சூரிய வழிபாடு பண்ணலாம். ஆடுதுறை சூரியனார் கோயிலில் போய் நீங்கள் வழிபடலாம். செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில், பழனி. புதன் திருவெண்காடு, மதுரை சொக்கநாதர். புதன் உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருந்தால் இந்த செய்யலாம். கேது பார்த்தீங்கன்னா கீழ்பெரும்பள்ளம் ஸ்ரீ காளஹஸ்தி. சனி திருநள்ளாறு நவகிரக வழிபாடு. ராகு திருநாகேஸ்வரம் ஸ்ரீ காளஹஸ்தி. இதெல்லாம் வந்து இந்த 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 பிளானட்ஸ் வந்து யார் யாருக்கு வீக்காக இருக்கோ அவங்கெல்லாம் இந்த இடங்களில் உள்ள போய் ரெமடிஸ் அடிக்கடி போயிட்டு வரலாம். வாய்ப்பு கிடைக்கிறப்ப போகலாம், வழிபடலாம்.
அந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்குரிய அதிதேவதைகளை வணங்கி காரியத்தில் இறங்கினால் வெற்றியும் சகல யோகமும் கிடைக்கும். அஸ்வினிக்கு வந்து அதிதேவதைன்னு ஒருத்தர் இருக்காங்க, நட்சத்திரத்தினுடைய அதிபதிகள். அஸ்வினிக்கு வந்து சரஸ்வதி, பரணிக்கு வந்து துர்க்கை, கார்த்திகை அக்னி பகவானை வழிபடுங்க, ரோஹிணி வந்து பிரம்மன், மிருகசீரிடம் வந்து சந்திரனை வழிபடுங்க, அனுசம் வந்து லக்ஷ்மி, கேட்டை வந்து இந்திரன், மூலம் வந்து அசுரர், பூராடம் வந்து வருண பகவான், திருவாதிரை பரமசிவன், பூசம் குரு, ஆயில்யம் ஆதிசேஷன், மகம் சுக்கிரன், பூரம் பார்வதி, திருவோணம் விஷ்ணு, அவிட்டம் அஷ்டவசுக்கள், சதயம் தர்மராஜன், பூரட்டாதி குபேரன், உத்திரம் சூரியன், அஸ்தம் சாஸ்தா, சித்திரை விஸ்வகர்மா, சுவாதி வாயு பகவான், விசாகம் முருகன், உத்திரட்டாதி காமதேனு, ரேவதி சனீஸ்வரன், புனர்பூசம் அதிதி, உத்திராடம் கணபதி. இந்த மாதிரி அதனுடைய அதிபதிகளையும் அதிதேவதைகளையும் வழிபட்டு வாங்க. அதுபோக அந்த எம்பளம் இருக்குல்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பார்த்திங்கன்னா ஒரு சின்னம் இருக்குது. அதை கூட நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸில், பாக்கெட்டில், டேபிளில் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்கள். என்னதான் நம்ம கடுமையாக உழைக்கணும், நிச்சயம் உண்மை, உழைக்காமல் எதுவுமே வருது. நேரம், நல்ல நேரம், இறைவனுடைய கருணை எல்லாம் இருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.